இப்போ அதிகமாக எல்லாேரும் கன்சியூம் பண்ணுறது ஒன்லி டேட்டா தான் ஏழைகளை பாதிக்குன்னு நம்ம நம்ம போகிற எல்லா இடத்துலையும் ஒய்ஃபை இருக்குமா இதே கிராமத்தில் ஒய்ஃபை எல்லார் வீட்லேயும் இருக்குமா இவங்கள இன்னொரு ஏமாத்திரையால் வச்சிருக்கானோ பார்த்தேன் ஒய்ஃபைல ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணாம விட்டோம்னா இதுக்கு சேர்த்து ரீசார்ஜ் பண்ணப்பிறந்தான் அடுத்து வரும் நீ பயன்படுத்தினால் என்ன பயன்படுத்தா விட்டால என்ன உன் தலையெடுத்து ஒய்ஃபை ஸ்கே நடக்குது இதான் ஸ்கேம்மு இதில் ஒரு பயன்பாடு ஒன்று இலவசமாகவே கொடுப்பான் ஜிபே ஃபோன்பேலாம் வந்துச்சுல்ல ஸ்கேன் பண்ணிக்கலாம் ஒரு ரூபா வரைக்கும் நல்லா இருந்ததா அப்படி ஜிபேக்கு கமிஷன் இப்ப ஜிபே வந்த பிறகுதாங்க எனக்கு எல்லாம் தருத்திரியமே வந்துச்சு எங்க போனாலும் ஜிபே போன் பேர் அப்படியே ஒரு வழிச்சிட்டு போகுது காசு அப்படி எங்க போனாலும் ஸ்கேன் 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 பழிச்சு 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 சுத்தி ஒரு ஆப் சுத்தி அப்படியே வந்துச்சு என்டயரா லாக் ஆயிட்டோமா பக்கத்துல ஒருத்த வந்தான் ஸ்டால் மாதிரி போட்டான் வடை ஐம்பது பைசா இருந்தான் ஆயாட்டா ஐம்பது பைசாவுக்கு வடை கொடுக்க முடியல ஏன்னா ஆயா வந்து நல்ல எண்ணெயில் போட்டு நல்லா சுகாதாரமான முறையில் ஆயா கொடுத்து வேற விட பூச்சி ஊதி ஊதி அவருத்து அவன் கேஸ் சிலிண்டர் வச்சா ஒரே இடத்துல நூறு விட போட்டா நீ எங்கே போவ ஆயாட்ட நிற்க வேண்டியதாக இருக்கு அங்கே போனால் உடனே கிடைக்குது சன்ஃப்ளவர் ஆயில் வேற சொல்கிறேன் சொல்றீங்களா திரும்பி பார்க்குறேன் ஆயா இல்லை ஆயா சேர்த்து போச்சு இப்போ எல்லாம் பிஎஸ்என்எல் தேடி பார்க்குறான் எங்களோட ரகசியம் பூரா போயிட்டு ஆதார்லேருந்து எல்லா டீட்டெயிலும் போயிட்டு சுந்தர் பிச்சை கேட்டால் கூகுள் எங்கள்கிட்ட இருந்து கொஞ்சம் தேடித்தாங்கன்னு நினைக்கிறேன் டே என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் நம்பி நம்பி வாங்கிட்டு போயிட்டு

சார் இந்த ஏர்டெல் ஜியோவில் இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபான்னு ஒரு பிளான் இருந்தது அந்த பிளானில் அன்லிமிட்டெட் கால்ஸு ஒன் ஜிபி பர் டே ஹண்ட்ரட் மெசேஜ் பர் டே அப்புறம் இருபத்தெட்டு நாள் வந்து இந்த பிளான் இதுவாகும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் இருந்தது இப்போ இந்த பிளானோட ரேட்டை இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மாற்றிருக்காங்க அப்போனா மாதம் ஒருத்தர் ரீசார்ஜ் பண்ணணும்னா இதுதான் ஸ்டார்டிங் பிளானே மந்த்லி ரீசார்ஜ் பேக்னா இதுதான் ஸ்டார்டிங் பிளான் இப்ப வறுமையில் இருக்கவங்களும் இல்லை ஏழைகளும் இந்த ரீசார்ஜ என்ன பண்ணுவாங்க இப்ப இன்னொன்று தகுதியா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் சிம் கார்டு கொடுப்போம் அப்படி இல்லைன்னா சிம் கார்டை டீஆக்டிவேட் பண்ணிடுவோம் வேற சொல்லியிருக்காங்க சார் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுன்னு அதாவது ஜனவரி மாசம் முப்பத்தி ஒரு தேதிமா பிப்ரவரி மாசம் இருபத்தெட்டு தேதி மார்ச் முப்பத்தி ஒன்னு ஏப்ரல் முப்பது மே முப்பத்தொன்று ஜூன் முப்பது ஜூலை முப்பத்தொன்று ஆகஸ்ட் முப்பத்தொன்று செப்டம்பர் முப்பது அக்டோபர் முப்பத்தொன்று நவம்பர் முப்பது டிசம்பர் முப்பத்தொன்று இதுதான் ஒரு இயரோட காலண்டர் ஓகே அடுத்த வருஷத்து காலண்டர் கூட இருக்கு வேணாலும் பண்ணால் பார்த்துக்கலாம் இதுதான் ஒரு மாதம் ஒரு மாதங்கிறது இதுதான் இந்த கையில் இந்த இந்த க இதை வச்சு சொல்லிக் கொடுப்பாங்க ஜனவரி முப்பத்தொன்று இந்த பல்லை வந்து அடுத்து முப்பத்தொன்று கிடையாது அடுத்து இது எங்கள் தாத்தா சொல்லி கொடுத்தாரு இது முப்பத்தொன்று இது முப்பத்தொன்று கிடையாது இது முப்பத்தொன்று இதுதான் சொல்லுவாங்க சிம்பிளாக பிள்ளைங்களுக்கு சொல்லித் தர்றேன் நோய்டு வந்து முப்பத்தொன்று பல்லாம் முப்பது கிடையாது அவ்வளோதான் ஈஸியாக திருவிழத்துக்கு முடிச்சுட்டு கொடுத்தது ஆனால் இந்த ஜியோக்காரனுக்கு இன்னும் யாரும் சொல்லி கொடுக்கல பிள்ளை இருக்குது ஏமா இவனை இருபத்தெட்டு நாள் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சு நீ இன்றைக்கி அப்பாயின்ஸ் ஆன மாதிரி எல்லாம் சொல்கிறீங்க மொத்தமாகவே இருபத்தெட்டாம் தேதியாக இது அது போக உங்கள் சேவை முடிய போகுது சேவை முடிய போகுதுன்னு இருபதாம் தேதியிலேருந்து அதை கத்த ஆரம்பிச்சிடும் அந்த சென்சார் சேவை முடிய போகுது மெசேஜ் வர வரும் மெசேஜ் நீ சொன்னீங்கல்ல நூறு மெசேஜ் ஃப்ரீன்னு இப்போ யாருமா மெசேஜ் அனுப்புற ஒரு மெசேஜ் யாராவது அனுப்புகிறோமா நீங்க ஆயிரம் மெசேஜ் கொடுத்தாலும் மெசேஜ் பண்ண நாலு இல்ல இப்போ அதிகமா எல்லாரும் கன்சியூம் பண்றது ஒன்லி டேட்டா தான் மொபைல் டேட்டா வேற எதுவும் யூஸ் ஆகுது ரைட்டு நல்ல பாயிண்ட் ஒன்று சொன்னேன் ஏழைகளே பாதிக்குன்னு நம்ம நம்ம போற எல்லா இடத்துலயும் ஒய்ஃபை இருக்குமா இதே கிராமத்துல ஒய்ஃபை எல்லா வீட்லையும் இருக்குமா ஒய்ஃபை இருந்தா ஒரு பத்து ஃபோன் கூட நீ பயன்படுத்திக்கலாம் ஸ்பீடு குறையும் மற்றபடி இப்போ ஹண்ட்ரட் மேலே மக பட்டா நல்ல வேகமாக தானே வேலை செய்யுது ஆஃபீஸ் வீட்ல நல்ல ஸ்பீடாக தான் இருக்கு அப்போ ஒய்ஃபை இருந்ததுன்னா நீ பத்து ஃபோன் பயன்படுத்திக்கலாம் அது நம்மள மேலே ஆஃபீஸ் செட்டப்புக்கு அது ஒய்ஃபை லாபம் வரும் மாதம் ஆயிரத்தி அறுபது ரூபாய் நம்ம கட்டுறப்பான ஜியோல அன்லிமிட்டம்மா முப்பது நாள் அதுதான் இருபத்தெட்டு நாள் தான் நீ சொல்றது படி பார்த்தா இதுல இன்னொரு ஏமாற்று வேலை வச்சிருக்கான பார்த்து ஒய்ஃபைல ஒரு மாதம் ரீசார்ஜ் பண்ணாம விட்டோம்னா இதுக்கு சேர்த்து ரீசார்ஜ் தான் அடுத்து வரும் இப்போ இப்போ எப்படி சொல்கிறது புரியுற மாதிரி இந்த மாதம் நீ வந்து கட்டிட்ட அடுத்து ஒரு பத்து நாள் நீ வந்து கட்டல உனக்கு இன்கம் எல்லாம் கட் பண்ணுறோம் ஒய்ஃபை வேலை செய்யாது மறுபடியும் டேட்டா போடுறீங்களா அடுத்த மாதத்துக்கு இந்த பத்து நாளுக்கு சேர்த்த காசு தான் நீ பயன்படுத்தினால் என்ன பயன்படுத்தா விட்டால என்ன உன் தலையெடுத்து ஒய்ஃபை இப்படி ஒரு ஸ்கேம் நடக்குது இதுதான் ஸ்கேம் சார் இப்ப ரீசார்ஜ் பண்ணாம விட்டுவனா ரெண்டே நாள டிஆக்டிவேட் பண்ணிடுறானுங்க சார் பண்ணிடுவாங்க பண்ணிட்டு மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணா இந்த காசு எடுத்துபாங்க ம் அப்புற ஒரு நம்பர் பேர் பண்றோம்பா ஏன்னா இப்போ எல்லாரும் இப்போ நான் வச்சிருக்க நம்பர்ல மோர் தென் 15 இயர்ஸ்க்கு மேல ஏ நம்பர் இருக்கு எல்லா நம்பரும் அப்படி தான் இருக்கும் ஓகேயா ஒருத்தரோட செல் நம்பரை வைத்தே அவரோட ஊழுகத்தை சொல்லலாம் பாருங்க ரொம்ப வருஷம் ஒருத்தர் ஒரு நம்பரை வச்சிருக்கானா அவன் ஒன்றும் போர் செடி மோஜடி கிடையாது ம பத்து சிம் கார்டு வச்சுக்கிறது எட்டு செல் வச்சுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா இல்லை மோ மோசடி போர் தான் அதிக வச்சு ஒரு செல் கிடக்கு இன்னொரு செல் வீட்டில் கிடக்கு ரெண்டு அடுத்து வீட்டுக்கு ஒரு ஒய்ஃபை ரீசார்ஜ் பண்ணணும் ஆஃபீஸுக்கு ஒரு ஒய்ஃபை மொத்தம் நாலு விதத்துக்கு நான் ரீசார்ஜ்மா இதுவே எத்தனாயிரம் ரூபாம வருது ஒரு குடும்பத்தில் சொல்கிறோமா இது ஒரு குடும்பத்தோட காஸ்ட் இது ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எல்லார்டையும் மொபைல் இப்போ கம்பல்சரி ஆக்கிட்டாங்கம்மா முதல்ல வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த கார்பரேட் கம்பெனியோட வேலை என்னென்னா

ஜிபேலே பண்ணிட்டு போயலாம் ஜிபே வந்த பிறகுதான் எனக்கெல்லாம் தருத்திரியுமே வந்துச்சு நம்ம ஏன் பண்ணி பண்ணி டக்கு டக்கு டக்குன்னு பண்ணிடுறோமா கடைசியாக ஓவரால் பார்த்தா மைனஸில் போகுது இன்சபிஷியன்ட் பேலன்ஸ்னு வருது இப்போ ஜிபே இருந்து போட்டு இது கொஞ்சம் அல்பத்தனமான பேச்சு தான் இல்லைன்னு சொல்லலை இப்போ ஒரு பத்து பேர் டீ குடிக்கிறோம் பத்து பேர் டீ குடிக்கிறோம் பத்து பேர் எழுபது ரூபாய் இருக்குது அப்படின்னா இன்னொருத்தன் கொடுத்துருக்க போகிறான் நம்ம தான் ஒரு ரூபா வரைக்கும் ரெடி ஆகிட்டேன் ஒரு ரூபா வரைக்கும் ரெடி ஆகிட்டேன் நீங்கள் ஸ்கேன் பண்ணேன் பத்து டீனா நூறுரூவாமா சிறுதொளி தான் சின்ன சின்ன இழப்புகள் தான் பெரிய ஃபினான்சியல் தோல்விக்கே காரணம் பெரிய பெரிய கம்பெனியும் அதுதான் தூக்கும் எங்கே போனாலும் ஜிபே ஃபோன்பேயில் அப்படியே ஒரு வழிச்சிட்டு போகுது காசு அப்படியே எங்கே போனாலும் ஸ்கேன் ஸ்கேன் ஸ்கேனு ஸ்கேன் பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு இது ஒன்றே இந்த மொபைல் வந்து என்ன ஆகி போச்சுன்னா இது எனக்கு என்னோடய வாழ்க்கையில் நடந்தது ஏதோ சின்ன பசங்களை விளாண்டது வந்து டோட்டலாக செல்லே வந்து அது வந்து பிளாக்காக இதாகிடுச்சு அடுத்த நாள் வந்து நான் எங்கேயுமே பயணிக்க முடியல டீசல் போட முடியல யார்கிட்டையும் கை வாங்குறான் ஜிபே பண்ணிட்டு வாங்குறான் ஜிபே தான் இல்லையே என்னட்ட எப்படிடா அன்னைக்கு ஃபுல்லாக நான் சர்வே பண்ணணும் கோர்ட்டுக்கு போகணும் டீசல் போடணும் கோர்ட்டில் ஜெராக்ஸ் எடுக்கணும் டீ குடிக்கணும் தேவை சாப்பிடணும் எவ்வளோ வேலை இருக்குது எனக்குன்னு ஒரு செலவு இருக்கும் நம்ம ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அன்னைக்கு அன்னைக்கு வெளிலேயே நான் வீட்டிலே தான் இருந்தேன் எங்கே போகிறது எல்லாருகிட்டையும் பணம் இருக்குது கேட்டால் ஜிபே பண்ணுறாங்கிறான் ஜிபே இங்கே ஒர்க் ஆகலை அதே ஏதோ பேங்கில் எனக்கா எனக்காக அவனுக்கு வாய்க்காக தாக்குறாங்க சர்வர் ஆமாம் சர்வர் பிரச்சனை ஆகிப்போச்சுன்னு சொல்லிட்டான் ஹோட்டலில் சர்வர் பிரச்சனை மாதிரி இது பிரச்சனை ஆகி போச்சு ஆனால் இப்போல்லாம் வெளியில் போகாமல் வீட்டில் உட்காந்துருந்தோம் இப்போ என்ன ஆயிடுச்சு எல்லாரும் கையிலையும் மொபைலை கொடுத்தாச்சு இப்போ நம்ம அந்த மொபைல் இல்லாமல் இருக்கவே முடியாது அதுவும் டேட்டா இல்லாமல் இருக்க முடியாது இருக்கவே முடியாது நமக்கு அதுக்கான அடிக்ஷன் பூரா இருக்குது முத முதல்ல முண்டிக்கிட்டு வெளில வந்து ஃபேஸ்புக்ன்னு வந்து தான் எனக்கு தெரியும் எஃப் போட்டு நீளத்தில் அப்புறம் அதில் சின்ன எஃப் போட்டு லைட்டு அப்படியே மியூசிக்கலி அந்தகலி டிக்டாக் கதைகளி இப்படியே சுற்றி சுற்றி சாட்டு சினாப் சாட்டு இன்ஸ்டா இன்ஸ்டாவில் இன்னொன்று சின்ன இன்ஸ்டா வெள்ள இன்ஸ்டா அப்புறம் மோஜி அப்புறம் ரீல்ஸு சுற்றி ஒரு ஆப்பை சுற்றி அப்படியே வந்துச்சு என்டையராக லாக் ஆகிட்டோமா யூடியூப்லாம் ரொம்ப லேட்டம்மா யூடியூப் அடிக்ஷன்கிறத விட யூடியூப்பில் ஷார்ட்ஸ் அடிக்ஷன் அதிகமாக இருக்குது யூடியூப் அடிக்ஷன்கிறது யாரும் இல்லாமல் மாதிரி யாராவது கருத்து கருத்து பார்க்கணும் போட்டு பார்க்குறாங்க ஷார்ட்ஸ் அடிக்ஷன் அதிகமாக இருக்குது ஃபேஸ்புக்கில் இப்போ யாருமே போடுறதில்ல கண்ணீர் ரேஞ்சிலே தவிர வேற எதுவுமே வர்றதில்லை என் பேஸ்புக்கில் காலங்காலத்தில் இப்படி ஸ்க்ரோல் பண்ணவுள்ள பதறிடுது ஐயோ இப்போ ரீசெண்டாக கூட ஒரு டெத்து அன்னைக்கு ஃபுல்லாகவே எனக்கு கூட அப்செட்டு முத நாள் பார்த்துட்டு வரேன் அடுத்த நாள் அவங்க குடும்பம் ரெண்டு பேரும் தூக்குமாட்டி தூங்கி இறந்துட்டாங்கன்னா எப்படி இருக்கும் சார் இல்லை சார் இப்போ இந்த ரீசார்ஜ் காரணங்க இந்த ஏர்டெல்லாக இருக்கட்டும் ஜியோவாக இருக்கட்டும் இஷ்டத்துக்கு அவனுங்க ரேட் ஏற்றினானுனா அப்போ நம்ம என்ன சார் இதுக்குன்னே தனியாக வேலைக்கு போகணும் பிள்ளைங்க சார் ஆ இப்போ தான் நீ ஆயாவை தேட போற ஆய ஆயா ஒரு ஆயா வடை சுட்டு இருந்துச்சான் ஒரு வடை ஒரு ரூபாய் விற்றுச்சான் ஒரு வடை விற்று டெய்லியெல்லாம் இருந்து ஆயாட்டை ஒரு வடை வாங்கி சாப்பிட்டாங்க வடை வாங்கி சாப்பிட்டு போயிட்டாங்க பக்கத்தில் ஒருத்தர் வந்தான் ஸ்டால் மாதிரி போட்டான் வடை ஐம்பது பைசானான் ஆயாட்டை ஐம்பது பைசாவுக்கு வடை கொடுக்க முடியல ஏன்னா ஆயா வந்து நல்ல எண்ணெயில் போட்டு நல்லா சுகாதாரமான முறையில் ஆயா கொடுத்துச்சு வேற வடை பொஜி ஊதி ஊதியாக இருந்துச்சு அவன் கேஸ் சிலிண்டர் வச்சான் ஒரே இடத்துல நூறு வடை போட்டான் நீ எங்கே போவே ஆயாட்டை நிற்க வேண்டியதாக இருக்குது அங்கே போனால் உடனே கிடைக்குது கிடைக்குது இல்லை வடையும் கேஸில் போட்டு தர்றான் புளு புள்ளு புளு புள்ளு நல்லா சன்ஃபிளர் ஆயில் வேற சொல்றான் டிஎஸ்என்எலுக்கு சொல்றீங்களா அப்ப இப்போ எங்க ஆயாவை தர்றான் ஆயா செத்து போச்சு ஆயா இல்ல ஒரு ரூபா வடை ஐம்பது காசு கொடுத்தான்ல அவன் என்ன பண்ணிட்டான் ஆயா இருந்து ஆயா ஆயா நீ ரொம்ப கஷ்டப்படுறேன் இந்த மாவை வச்சுக்கிட்டு இந்தா நானே காசு தர்றேன் பிஎஸ்என்ல வாங்கினான் ஒன்றில்ல நானே பணம் தர்றேன் ஆயா அந்த மாவையும் கொடுனா மாவையும் வாங்கினான் வடை அஞ்சு ரூபா ஓ என்ன எனக்கு தெரியும் உருவாண்ணா அஞ்சு ரூபாங்கிறாரு ஸ்டென்னா ஜி இன்னும் ஜி இல்லைன்னா போ ஜிங்கிறான் திரும்பி பார்க்குறான் ஆயா இல்லை ஆயா செத்து போச்சு இப்போ எல்லாம் பிஎஸ்என்எல் தேடி பார்க்குறான் எங்க ஒருத்தர் இருந்தார் பிஎஸ்என்எல் டவர் நல்லா கடிச்சா எல்லாருமே அதை வாங்குவாங்களே சார் அதை சாவடிச்சாங்கம்மா அதையாமல் ஒத்துக்க மாட்டீங்க ஆயா தானா சாவலமா ஆயா சாவச்சாங்க குழப்பம்னாங்க ஆயா இவங்க ஸ்டார்டிங்லேயே ஃப்ரீயா எல்லா பிளானும் கொடுத்து ரிலையன்ஸ் வந்துச்சுமா முன்னூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா செல்ஃபோனோட வந்துச்சு டக் டக் டர் டக் மியூசிக் வரும் அது நீல கலரில் குட்டி ஓடும் அதுதான் முத முதல்ல செல்லு பார்த்தா சார்ஜரே பார்த்தீங்கன்னா நம்ம கேமரா சார்ஜர் மாதிரி இருக்கும் அப்படி அதில் வச்சு போடுற மாதிரி இருக்கும் கோயிங் ஃப்ரீ நம்ம தக்காளி பழம் ஃப்ரீனாலே நல்லு முள்ளடிக்கிறாள் நம்ம அந்த செல் ஒன்று ஒன்று ஃப்ரீ இப்படியெல்லாம் கொடுத்து விட ஆக்டோ மாரி உள்ள வந்தாமா என்டையராக முத முதல்ல நமக்கு செல்போன் கொடுத்து அழகு பார்த்தது யார் தெரியுமா அதாவது ஏழை எங்களுக்கு ஏர் செல்லு ஏர் செல்லே இல்லையே அந்த ஓனர் கடுத்து கதறாரு டிவியில் உட்கார்ந்துட்டு அதில் இன்னொரு கொடி வீட்டு இதில் ஆயிரம் கொடி பீட்டுருந்து அவங்க தாமா கிராமம் டவர் போட்டாங்க நன்றி மறக்காமல் பேசுகிறேன் கிராமம் வந்து முத முதலே எங்கள் ஊரில் ஏர்செல்லு தான் இருந்துச்சு அப்புறம் பிஎஸ்எல் இருந்துச்சு பிஎஸ்எல் சிம் வச்சுக்கிறதெல்லாம் கெத்துன்னு இருந்துச்சு நைன் டபுள் ஃபோர்னு ஒரு நம்பர் ஆரம்பிக்குது அதெல்லாம் பந்தா இப்போ நம்பர் தான் நைன் டபுள் ஃபோரில் இருக்குது ஆனால் வேறு ஸ்கீமில் இருக்காங்க நீ வேணால் சில அறிவாளிகள் கேட்பாங்க நான் எங்கள் வீட்டில் பிஎஸ்எல் சிம் தான் இருக்குன்னு தம்பி அவங்களாம் ஜியோவாக மாற்றியோ ஏர்செல்லாம் மாற்றியோ ரொம்ப நாள் ஆச்சு நம்பர் ஒரு எந்த நெட் ஒர்க் அப்படியே சேஞ்ச் ஆகலாமா மாற்றிக்கலாம் எல்லா வசதிகளையும் கொடுத்து ஆயாவை கொண்டு பிஎஸ்எல்லை கொண்டுட்டு இப்போ இவன் சொல்கிறது தான் ரேட்டு இன்றைக்கி நான் சொல்கிறேம்மா எங்கள் தந்தையார் எனக்கு சொன்ன உதாரணம் எங்கள் ஊருக்கு பஸ்ஸுமா திருத்துரு பூண்டிக்கிற ஊர்லேருந்து டவுன் பஸ் எங்கள் ஊருக்கு ஆறு திருப்பம் வந்துட்டான் எத்தனை திருப்பம் ஆறு திருப்பம் அப்புறம் அது நாலு திருப்பமாக மாறினுச்சு நாலு வாட்டியாக அப்புறமா கலைஞரோட தயவுல அது ரெண்டு திருப்பமாக மாறினுச்சு ஏன்னா ஸ்கூல் பஸ் பாஸ் ஒன்று கொடுத்துருக்காங்கல்ல அப்போ கம்பல்சரி காலையிலையும் சாயந்தரையும் டவுன் பஸ் போயாவும் ஆனால் அந்த கலைஞருக்கு சும்மா நாலஜி இல்லைன்னா அந்த ரெண்டு திருப்பமும் இருக்காது காரணம் எங்கள் ஊரில் ரெண்டு மினி பஸ் ஓடுது ரெண்டு மினி பஸ் இருக்குமா எங்கள் ஊரில் இது ஆட்டோ இருக்குது எல்லோரு கார் இருக்குது எல்லார்கிட்டையும் பைக் இருக்குது ஆனால் அந்த பஸ்ஸை பயன்படுத்துகிற சாமானியும் நம்ம பஸ்ஸை தான் இருக்கான் திருவிழா வந்தால் தனியார் பஸ் வரமாட்டேது எங்கள் ஊருக்குள்ள ஏன்னா யாரும் யாரும் மாட்டாங்க ஞாயிற்றுக்கிழமைட்டா மினி பஸ்ஸை கட் பண்ணிடுறாங்க ஏன்னா அவங்க டீசல் போட்டு எப்படி நட்டப்பட முடியும் ஆனால் அந்த கவர்மெண்ட் பஸ் நட்டமோ லாபமோ வந்துக்கிட்டே தான் இருக்கும் அவன் நட்டத்தை லாபத்துக்காக பார்க்கல அரசாங்கம் சர்வீஸ் நீ என்னைக்கு அரசாங்கத்தை கைவிட்டு தனியார் மருத்துவ தனியார் மருத்துவமனையை ஃபேமஸாக பேசுகிறாங்க அப்போ ஒரு நாள் பார்த்தா ஆயா மாரி த அரசு மருத்துவமனை செத்து கிடக்கும் அங்கே போய் நீ இப்போ பேனு வைத்தியம் பண்ணுறதுக்கு இவன் ஏற்றுவான் தடுப்பூசி போடணுமா பத்தாயிரரூவா உண்மையுது ஃப்ரீயாக தானே இருந்தாங்க இன்றைக்கி கவர்மெண்ட்டில் தடுப்பூசி ஃப்ரீயாக தானே போடுறாங்க ஒரு புள்ள வைத்தியம் உருவாகுது இல்லை நீங்கள் ரூபா செலவு பண்ண வேண்டாம் பக்கத்தில் இருக்க அந்த ஆரம்ப சுகாதார மட்டும் போ உனக்கு பிள்ளையும் பற்றி கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணி கொடுத்து கையில் குழந்தைக்கு ஒரு கிட்டும் கொடுத்து கையில் பத்தாயிரம் பணமும் கொடுப்பாங்க அதுவும் குடும்ப கட்டுப்பாடு அப்பே பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுப்பாங்க தலைச்ச பிள்ளை பொம்பளை பிள்ளையாக இருந்தால் அதுக்கு பத்தாயிரம் ஃப்ரீயாக வீட்டுக்கு வரலாம் அவங்க ஒரு மகப்பேறு ஆம்புலன்ஸ் இருக்கும் அதில் கொண்டாது பொத்த நாப்பில் உனக்கு வீட்டை விட்டு போவாங்க இது உனக்கு பெஸ்ட்டாக தெரியுதா லட்சக்கணக்கில் கொடுத்து தனியாக கிட்ட போகிறதுக்கு பெஸ்ட்டாக தெரியுதா எல்லாரும் லட்சக்கணக்கில் கொடுத்து தனியார் கிட்டே தான் அப்போ வந்து பார்த்தா ஆயா செத்து தான்ங்கிறக்கும்

எல்லாத்தையும் எதுக்குன்னா நான் விளாண்டேன்னு பொருள் இல்ல ஆனா அவங்க விளையாடுறது அவங்ககிட்ட காசுல பாப்போம் கொஞ்சம் நேரம் இது எப்படிதான் இருக்குன்னு சொல்லதான் தெரிஞ்சுக்கிறது தெரிஞ்சுக்கணும்ல அப்படி ஒரு பைத்தியம் முடிக்கிற கண்டிஷன் கொண்டாடுது இந்த ஸ்பிரீபே புளூல் கேம் மாதிரி கொண்டு விடுறோம் இப்ப அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு ஜாலிமா நம்ம இது போறது எடுத்து பாப்பது ஒரு மகிழ்ச்சி இல்ல சார் வீட்டுல மளிகை சம்மா வாங்குற மாதிரி மாசம் மாசம் அன்றாட வாழ்க்கையில ஒன்னும் ஆயிடுச்சு இல்ல சார் கேஸ் சிலிண்டர் சிலிண்டர் திடீர்னு ரெண்டாயிரம் ரூபாய்க்கிட்ட என்ன பண்ண போறேன் முத முதல்ல சிலிண்டர் எங்களுக்கு வாங்குகிறோம் இருநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா நீ சிலிண்டரோட விலை என்ன தொள்ளாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன் பொம்பளை புள்ள தொள்ளாயிரம் ரூபான்னு நினைக்கிறேன் தூக்கிட்டு வரவங்க காசு ஓகே தூக்கிட்டு வரவங்களுக்கு தனியாக கமிஷன் டிப்ஸ் கொடுக்கணும் நம்ம ஆடிம்பாங்க அதில் பல ரூல்ஸ் பேசுவாங்க ஆரம்பத்தில் கொடுத்தது உன்ட்ட கேஸ் சிலிண்டர் கொடுத்துட்டாங்க விரவு வெட்டவும் தெரியாது விரவில் அவனுக்கு பத்த வைக்கவும் தெரியாது அடுப்பை ஊதாங்குழல்னு ஒன்று இருக்கும் நாட் புல்லாங்குழல் ஃபு ஃபூனு ஊதணும் அம்மாவோட நெஞ்சு வெடிக்க ஊதுனாதான் அதுலேருந்து போக வந்து சாப்பாடு வேகம் அப்படிதான் தான் அடுப்பெல்லாம் இருந்துச்சு நீ அதெல்லாம் அழிஞ்சு போச்சு திருப்பி நீ அந்த இடத்துக்கு போகவும் முடியாது உன்னை எல்லாத்தையும் ஒழிச்சு கரையேற்றி இவங்களோட வசதி கொண்டு வந்துட்டாங்க நீ ரிவர்ஸ் ஆக முடியாது ஒத்து தான் ஆகணும் ஏற்று தான் ஆகணும் இந்த டிஆர்ஏன்னு சொல்லக்கூடிய ட்ராய் அமைப்பு என்ன பண்ணிட்டு இருக்காங்க அவங்க கேட்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க ஸ்பாம் கால்ஸ் நாங்க வராம தடுக்கிறதுக்கான முயற்சிகளை ஈடுபட்டுட்டு இருக்கோம் மக்களுக்கு தேவையானது ரீசார்ஜ் தான் முதல்ல இத பாக்காம ஸ்பேன் கால் வராம தடுக்கிறதும் நல்ல விஷயம் தான் அதுக்காக இதுல கவனம் செலுத்தாம இருக்கலாமா சார் இது எப்படி இருக்குன்னா உங்க வீட்டுக்கு திடன்லாம் வந்துட கூடாது உங்க வீட்டுக்கு தப்பு நடந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்க உங்க வீட்ல வரி வாங்கி போலீஸுக்கு சம்பளம் கூட கொடுக்குறாங்களா மொத்த கவர்மெண்ட் சிஸ்டமேட்டிக் தான்மா போலீஸுக்கு சம்பளம் போடுறாங்க தனித்தனியா கிராம கிராமம் வசூல் பண்றாங்களான்னு கேட்டா கூறுக்கா மாதிரி அது கூர்கா வசூல் பண்ணுவார் அஞ்சு ரூபா பத்து ரூபா வசூல் பண்ணுவார் விசூல் விடுறார்ல நான் இப்போ நம்ம இஷ்டம்னா கொடுக்கலாம் இல்லை நான் இல்லை ஓ இது அப்படி இல்லை இவங்க சொல்றாங்க ஸ்பேம் கால்ஸ் கிடக்குறது உன் கையில இருக்கு நீ பூரா டீடெயிலையும் இது உட்காந்துருக்க எங்களோட ரகசியம் பூரா போயிட்டு இருந்து எல்லா டீடெயிலும் போயிட்டு சுந்தர பிச்சை கேட்டால் கூகுள் எங்கள்கிட்ட கொஞ்சம் திட்டாங்கன்னு நினைக்கிறேன் டே என்னடா கடை நினைச்சிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும் நம்பி நம்பி வாங்கிட்டு போயிட்டு அட வடக்கன் வடக்கன் டீ போன் அடிக்கிறான் எப்படி உன் டிடெய்ல பூரா சொல்றான் உன் பேரை சொல்றான் உங்க அப்பா பேரை சொல்றான் ஆதார் கார்டு ஓடிபி ஓடிபி அப்புறம் பேங்கில் ஒரு பக்கம் கொள்ளையடிக்கிறான் எப்படி போச்சு ஆர்பிஐ என்ன விளையாடாம பண்ண ஆர்பிஐ ஆயர் கையில இருக்குமா எப்படி எங்க எங்களுடைய டீட்டெயில் எங்க வங்கியில இருந்து எப்படி பணம் எடுக்க முடியும் இவங்களே விற்பாங்களாம் இவங்களே கண்டுபிடிப்பா கண்டுபிடிப்பாங்களாம் அவளுக்கு வந்து அந்த விவேகம் சொல்லுவாரு இவங்களே வச்சுட்டு இவங்களே எடுக்கிறாங்களா அப்படிங்கிற மாதிரில இருக்கு ஏமா இந்த ஸ்பாம்ல இந்த ஸ்பாம் கால்ஸ் மற்றும் அது வரக்குள்ளே வார்னிங் ஸ்பேம் கால்ஸ் வருது அதெல்லாம் சில ட்ரூ காலர்ல இல்ல அது எல்லாம் போவ நம்மளோட ஆதாரத்தை அப்படியே ஒருத்தன் சொல்றான் அப்ப நம்ம வாழ்றது என்னமா இங்க சேஃப் இருக்கு மக்கள் கிட்ட இருந்து கொள்ளையடிக்கதான் எல்லாரும் ஒண்ணு இல்ல பேங்க்ல லோன் வாங்குறீங்கல்ல உங்களுக்கு சொல்றேன் லோன் வாங்கிடுறீங்க ஏமாற்றி போடுறீங்க ஏமாத்தணும்னு ஏமாத்திருக்க மாட்டீங்க கட்ட தகுதி இழந்திருப்போம் அது எப்படி ஏமாத்தணும்னு நீங்க ஏமா இருக்கான் யாரெல்லாம் கிடையாது கட்டுறது முடியாது அது நீ நீரவ் மோடி விஜய் மல்லையா தான் கேட்கணும் எப்படி ஏமாத்துறது நம்ம என்னத்தை ஏமாத்திருக்கோம் நீ அடுத்த வீட்டை மாற்றிட்டு போய்டேன் அடுத்த நாள் உங்க வீட்டுக்கு பேங்க்லேருந்து ஆள் வருவாங்க இது என்னைக்கே தான் யோசிச்சிருக்கீங்களா எப்படி அடுத்த நாளே வந்தான்னு சொல்லுங்க எப்படி வந்தாங்க அதான் புரியல ஆ சிலிண்டர் வாங்குறீங்கல கேஸ் சிலிண்டர் அட்ரஸ் கொடுத்து அடுத்த நாளே வந்துருவாங்க அப்டேட் ஆகிடாது ஆட்டோமேட்டிக் அப்டேட் ஆகிடும் புதுசாக கேஸ் சிலிண்டர் ஒரு வீட்டில் இருந்து கனெக்ஷன் கட் பண்ணிட்டு இன்னொரு சிலிண்டர் வாங்குறீங்களா அடுத்த நாளே அங்கே அப்டேட் ஆகிடும் அட்ரஸ் அதுதான் கேஸ் பில்ல முக்கியமான பொறுப்பாக எல்லா இடத்துலையும் ப்ரூஃபாக கேட்பாங்க நீ எந்த புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தலாம் பிளாக்ல சிலிண்டர் வச்சுட்டு இருந்தீங்கன்னா மாட்ட மாட்டேன் அப்டேட் ஆன உடனே வந்துடுவான் அடுத்த நாளே ஓட்டு வந்துடுவான் நீ எத்தனை ஃபோன் நம்பர் மாற்றி உனக்கு ஃபோன் பண்ணுவான் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க எங்கே இருந்து போகுது டீட்டெயில் அப்போ சார் ஆனால் கஷ்டப்படுறது என்னவோ ஏழை மக்களாக தான் எல்லா விதத்துலையும் ஏழைகள் தான் கஷ்டப்படுவாங்க இந்த கவர்மெண்ட்டு இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டு ஒரே வாரத்தை கேட்குது ஏழையா எதுக்கு ஏழையாக இருக்கா இருக்காத ஏழைக்கு வீடு கட்டி குடிப்பியா ஏழைக்கு ஸ்கிரீன் அடிப்பியா முதல்ல சொல்லு இந்த நம்ம நாட்டில் இந்த அவ்வளோ நடந்துச்சு இப்போ உச்சி மாநாடு நடிச்சுலம்மா ஜி ஜி டுவெண்ட்டி மாநாடு அதில் வந்து ஸ்கிரீன் அடித்தாங்க ஏழை இல்லை எங்கள் ஊரில் ஸ்கிரீனுக்கு அங்கிட்ட ஏழைகள் ஏழை இருக்காங்க வந்து பாருங்கன்னு அழைச்சாந்து எல்லா பிரதமரையும் காமிச்சாதான காசு கொடுப்பான் பாருங்க அந்த ஏழைகள் போர் பாய்ஸ் ஆல் கோணிப்பை நோ ஹவுஸ் அப்படின்னு சொன்னால் தானே ஏதாவது சரி இந்த இந்த ஒரு நூறு வீட்டுக்கு நான் கட்டி கொடுக்குறேன் நூறு ஏழைகளை கட்டி கொடுக்குறேன் அவரே அம்பானி சொல்கிறது கேட்டுட்டு இருக்காரே சார் ஆமாம் ஆமாம் கார்பெட்டு தான் இயக்கிகிட்டு இருக்காங்க அவங்க சொல்கிறது கேட்டு தான் ஆகணும் அவங்க சொல்கிறது கேட்டு தான் ஆகணும் கூட கல்யாணத்தில் போய் டான்ஸ் இருக்காரு டெல்லியில் விவசாயி போராடுறது போய் எட்டி கூட பார்க்கல தடகளை விராங்கனைகளை எங்களை பாலியல் பண்ணுறாரு மச்சர்னு சொன்னாங்க அதுக்கு வந்து எட்டி பார்க்கல ஆனால் அம்பானி விட்டு கல்யாணத்தில் போய் நின்றுருக்காரு போட்டோ கொடுத்துக்கிட்டு எங்களுக்கான பிரதமராக இருங்க இங்கே நாங்கள் உங்க மேலே என்ன கோவோம் எங்களுக்கு பிஜேபிக்காரன் ஏன் பிடிக்கல நீங்கள் பண்ணுறது பூரா பணக்காரனுக்கு சப்போர்ட்டாக இருக்கு பணக்காரன் தான் ஆல்ரெடி பணக்காரனாக இருக்கானே ஏழைய பணக்காரன் அவருக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஆகுது அம்மாஜினி இருக்காது அதுவும் தான் நீ சொல்றது ஏழைக்கு சப்போர்ட் பண்ணி என்ன ஆகும் எங்கள்கிட்ட பசி பஞ்சம் வேறுபனாத்த இதுதான் எங்கள்கிட்ட இருக்குது வேற ஒன்றும் இல்லை உங்கள்கிட்ட எல்லாம் இருக்குது இருக்கப்பட்டவங்க செண்டு வாசம் அடிக்கும் செண்டு கமழும் அப்படியே உங்கள்கிட்ட பூஜை சாம்பிராணி தெரு தோல் தெரு முனையை துளைக்கும் எங்கள் வீட்டு கருவாட்டு கொழும்பு உங்களுக்கு வாடையாக தகன் இருக்கும் என்ன செய்ய முடியும் என்றவன் பச்சை மீனை சாப்பிடுகிறான் இயலாதவன் கருவாடை தண்ணுகிறான் வேறு என்ன செய்ய முடியும் இதுதான் எங்கள் நிலை நீங்கள் சொல்கிறதை கேட்டு தான் அவன் இப்போ என்ன இன்றைக்கே சிம் கார்டு சைல் எல்லாம் கைட்டு எஞ்சிட்டு போகிறோம்மா ஆனால் இன்றைக்கி தேடுவ பாரு பிஎஸ்என்எல் அவங்க அது மாதிரி செஞ்சிட முடியுமா திட்டு திப்புன்னு திட்டமிட்டு பிஎஸ்என்எல் ஒழிச்சாங்கம்மா கரையேற்றினார்கள் இன்னைக்கு இன்னைக்கு இப்போ நான் என்ன சொல்கிறேன் நான் ஒரு சிம் கார்டு கம்பெனிக்காரன் ஜியோ நீ ஒரு சிம் கார்டு கம்பெனி ஏர்டெல் நீன்னு நானும் லாபத்துல தானே ஓடுறோம் அவன் பிஎஸ்என்எல் அப்படி அவன் மட்டும் நடத்துல போனான் அதுக்கு யார் காரணம் த கவர்மெண்ட் நட்டமாக்குனான் நட்டமானது போல தோற்றத்தை தோற்றுவித்தாரு இந்த ஊழியர்கள் ஒழுங்காக வேலை செய்யவில்லை என்று கட்டமைத்தாருக்கு முடிஞ்சு போச்சு நான் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க இப்படி மட்டும் தான் காலி பண்ணுச்சு இதுல மாட்டு கருத்து இவங்கள வளர்த்து விடணும் அப்ப இன்னொருத்தரை காலி பண்ணி ஆகணுமே நம்ம ஒருத்தர் ஒருத்தருக்கானே காலி பண்ணிடுவோம் அவ்வளோ முடிஞ்சு போச்சு சோழி முடிஞ்சது பிஎஸ்என்எல் டவர் எடுக்காது குற்றச்சாட்டு கால் போவாது குற்றச்சாட்டு இதெல்லாம் எப்படிம்மா அவன் அவன் மட்டும் எப்படிம்மா போகிறான் சூப்பராக எனக்கு ரொம்ப நாள் டவுட் உண்டுமா இப்போ எங்கள் ஊருக்குலாம் பஸ் இருக்குமா ஏர் பஸ்ஸு ரொம்ப சூப்பராகலாம் ஃப்ளைட்டு மாதிரிலாம் பஸ் இருக்குது அதே ரூட்டில் தானே கவர்மெண்ட் பஸ் ஓடுது ஏன் அது மட்டும் ஒரே புரே புரே புரேன்னு போகுது சத்தம் ஒரே சத்தம் ஆனால் அவன் மட்டும் எப்படி போட்டு மாதிரி வச்சிருக்கானே எப்படி நீங்க நல்லா பஸ்ஸை வச்சிக்கோ நல்ல டிக்கெட் வாங்க நல்லா சந்தோஷமாக இருக்கட்டும் மக்கள் எல்லாரும் ஏசி பஸ்ஸில் போகணும்னு ஆயிரம் வால்வோ பஸ்ஸுகளை ஒரு கலைஞர் கருணாநிதி அன்றைக்கு டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர்வருக்கே நேரு ஆயிரம் பஸ்ஸு வால்வோ பஸ்ஸுமா பின்னாடி இன்ஜினோட பஸ்ஸு அப்படியே ஜெயலலிதா அவர்கள் தூக்கி கொண்ட ஸ்கிராப்பில் போட்டாங்க குரோம்பேட்டை இதில் கிடக்கு அந்த பஸ் எதுக்காக ஆகாது ஸ்கிராப்புக்கு ஒருத்த வந்தால் எழுநூறு கோடி ரூபாய்க்கு ஆ ஸ்க்ராப்பு கூட இந்த வண்டி தேராதுட்டு போயிட்டான் பின்னாடி இன்ஜின் வச்சு வந்த வண்டிமா முத முதல்ல வால்வோ ஏழையும் ஏசியில் போட்டுட்டா காரில் போகிறது இல்லை பஸ்ஸில் ஏறி போகடான்னு கலைஞர் கொண்டு வந்து திட்டம் இப்படி ஒரு ஒரு ஆட்சியும் அடுத்தடுத்த ஆட்சிகள் நல்ல திட்டங்களை குழி தோண்டி போச்சா என்ன செய்ய முடியும் நீங்கள் உங்கள் ஊருக்கு எத்தனை தனியார் பஸ் மினுமினு என்று வந்தாலும் உங்கள் அரசு பேருந்தை கைவிட்டி விடாதீர்கள் நியாயம் கற்பிப்பார்கள் லாபம் வரவில்லை என்ன வேணுமோ சொல்லுவாங்க டப்போ மேனேஜர் ஆனால் விட்டுறாதீங்க அதுதான் கடைசியாக ஆயா அது போல் இப்போ பிஎஸ்என்எல் எல்லாம் தேடி போவீங்க ஆனால் அது இல்லை ஆனால் அது அது திருப்பி கொண்டு வருவதற்கு அரசு நடவடிக்கை எடுப்பதற்கு நம்ம கோரிக்கை வைப்போம் நன்றி நிச்சயமா சார் இந்த ஏர்டெல் ஜியோ பண்ணக்கூடிய ஸ்கேம் குறித்து ஒரு சரியான புரிதல் கொடுத்திருந்தீங்க தொடர்ந்து பேசலாம் சார் நன்றி அறுவை சிகிச்சையில் கத்தை என்பது வரலாறு ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம் நாமக்கல் மற்றும் கான்பூர்